வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த videoவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ninth standard new புக்கில் இருக்க சொல்லும் பொருளும் தான்ப்பா பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த கிளாஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், குரம் பல்லு அப்படின்னு ரெண்டுமே வந்து சிற்றிலக்கிய வகைகள் தான்ப்பா. மூன்றினம் அப்படின்னா துறை, தாளிசை, விருத்தம், இது மூன்று சேர்ந்தது தான் மூன்றினம். திறமெல்லாம்னா சிறப்பெல்லாம். சிந்தாமணி அப்படின்னா சிதறாத மணின்னு அர்த்தம். சிந்து அப்படின்னா ஒரு வகை இசைப்பாடல், அதாவது சிந்து அப்படிங்கிறது இசைப்பாடல் அப்படின்னு அர்த்தம். பட்டமரம் அப்படிங்கிற லெசனில் குந்த அப்படின்னா உட்கார, மிசை அப்படின்னா மேல், கந்தம் அப்படின்னா மனம், விசனம்னா கவலை. பெரிய புராணம் லெசன் பாருங்க. மா வண்டு, மது தேன், வாவி பொய்கை, வளர் முதல் நெற்பயிர், பணிலம் சங்கு, களை கரும்பு, குலை சிறுகிளை, மாடு பக்கம், தரளம் அப்படின்னா முத்து, வரம்பு அப்படின்னா வரப்பு, கா சோலை, அரும்பு மொட்டும் வரும் மலரும் வரும்பா, கோடு அப்படின்னா குளக்கரை, நெருங்குவலைனா நெருங்குகின்ற சங்குகள், ஆடும் நீராடும், துதைந்து எழும் கலங்கி எழும், சூடு நெல்லரி கட்டு, கோடு குளக்கரை, மாடு பக்கம், மேதி எருமை, கன்னி வாழை இளமையான வாழை மீன். வாழைக்கு எந்த லை வருதுன்னு பார்த்துக்கோங்கப்பா. இந்த வாழை வந்துச்சுன்னா வாழை மீன் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, சுரிவலை அப்படின்னா சங்கு, பகடுனா எருமைக்கடா, சிமயம்னா மலை உச்சி, நரந்தம்னா நாரத்தை, சாலம் ஆச்சாமரம், இரும்போந்து பருத்த பனைமரம், நாகம் நாகமரம், வேரி தேன், பாண்டில் வட்டம், நாளிகேரம் தென்னை, கோழி அரச மரம், தமாலம் பச்சை மரம், சந்து சந்தன மரம், காஞ்சி ஆற்றுப்பூவரசு. நெக்ஸ்ட் புறநானூறு. யாக்கை உடம்பு, புன்புலம் புல்லிய நிலம், புணரியோர் தந்தவர், தாட்கு அப்படின்னா முயற்சி ஆளுமை. நெக்ஸ்ட்டு மணிமேகலை லெசன் பாருங்க. சமய கணக்கர் சமய தத்துவவாதிகள், பாடை மாக்கள் பலமொழி பேசும் மக்கள். பாடை மாக்கள்னா பல மொழிகள் பேசுகிற மக்கள். குளியி அப்படின்னா ஒன்று கூடி, கோட்டி மன்றம், வேதிகை திண்ணை, தோம் குற்றம், பொலம் பொன், தூண் தூணம் அப்படின்னா தூண், தாமம் மாலை, வசி மலை, கதலிகை கொடி அப்படின்னா சிறு சிறு கொடிகளாய் பல கொடிகள் கட்டுது. கதலிகைனா கதற கதற குட்டி குட்டியாக வெட்டிட்டாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. காலூன்று கொடினா கொம்புகளால் கட்டும் கொடி. விலோதம் துணியாலான கொடி, செற்றம் சினம், துருத்தி ஆற்றிடை குறை, களம் போர்.
நெக்ஸ்ட் குடும்ப விளக்கு. கலர் நிலம் பண்படாத நிலம், வையம் உலகம், இயற்றுக செய்க, நவிலல் சொல்லல், மாக்கடல் பெரிய கடல், தணல் நெருப்பு. மூணு சொல்லி நான் வந்து தணல் வந்தால் நெருப்புப்பா. மின்னாலை மின்னலை போன்றவளை, மின்னால் ஒளிர மாட்டாள். லாஸ்ட்டில் லை வந்தால் லைலே முடியும்னு வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் இல்லு வந்தால் இல்லே முடியும்னு வச்சுக்கோங்க. அனித்து அருகில், யாண்டும் எப்பொழுதும், தாலி சமைக்கும் கலன், தவிர்க்க ஒணா தவிர்க்க இயலாதன்னு அர்த்தம். சிறுபஞ்ச மூலம் லெசன் பாருங்க. மூவாது முதுமை அடையாமல், நார்வ முளைப்ப, தாவா கெடாதிருத்தல். ராவண காவியம் லெசனு. மைவனம் மலைநல், முருகியம் குறிஞ்சிப்பறை, பூஞ்சினை பூக்களை உடைய கிளை, சிறை இலகு. சிறை அப்படின்னா இறகுப்பா, அந்த சிறை வந்து சிறப்புரை வருது பார்த்துக்கோங்க. சாந்தம் சந்தனம், பொய் அழகு. பொய் அப்படின்னா அழகு, நீ அழகா இருக்கன்னு பொய் சொல்லாத அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உலை அப்படின்னா ஒரு வகை மான், பூவை நாகனவாய் பறவை, கடறு காடு, முக்குழல் அப்படிங்கிறது என்னென்ன சேர்ந்ததுன்னு பாருங்க. கொன்றை ஆம்பல் மூங்கில், அந்த மூன்று சேர்ந்தது தான் முக்குழல். வாய் வெறியி சோய் சோர்வால் வாய் குளறுதல், குருளை குட்டி, இணைந்து துன்புறுதல். அந்த இணைந்து ரெண்டு சுழி நை வந்துச்சுன்னா துன்புறுதல். படிக்கு உற நிலத்தில் விழ, பொலி தானிய குவியல், உயங்குதல் வருந்துதல், கோடு கொம்பு, கல் மலை. கல்லுனா மலைன்னு ஒரு பொருள் இருக்குப்பா பார்த்துக்கோங்க. மல்லல் வளம், கரு கறி குருத்து. கரி அப்படின்னா நம்ம யானைன்னு ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அப்போ கறி குருத்து அப்படின்னா யானை தந்தம். புரை தப அப்படின்னா, புரை அப்படின்னா நம்ம குற்றம்னு படிச்சிருக்கோம். அப்போ புரை தப அப்படின்னா குற்றமின்றி. துவரை பவளம், விசும்பு வானம், முருகு அப்படிங்கிறதுக்கு தேன் மனம் அழகு மூணு பொருளுமே வரும்பா. கவனமாக பார்த்துக்கோங்க. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கல வச்சுருவாங்க, இல்லைன்னா ஒரு சொல் பல பொருள் தரும் இல்லையா, அதில் வச்சுருவாங்க. அப்போ முருகுனா தேன் மனம் அழகு. செரு வயல், போர் வைக்கோர் போர், தும்பி ஒரு வகை வண்டு, மறை தாமரை மலர், மதியம் நிலவு. நாச்சியார் திருமொழி. தீபம் விளக்கு, சதிர் நடனம், தாமம் மாலை. சீவக சிந்தாமணி. தெங்கு தேங்காய், வறுக்கை பலாப்பழம், மால்வரை பெரிய மலை, கொழுநிதி திரண்ட நிதி, வெறி மனம். வெறி வந்து மனம் வந்து மூணு சுழினா, அதாவது ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அந்த மனம்ப்பா. இசை அப்படின்னா புகழ், நெற்றி உச்சி, மடுத்து பாய்ந்து, மறுப்பு கொம்பு, கழனி வயல், இரிய ஓட, அடிசில் சோறு, கொடியனார் மகளிர், வட்டம் அப்படின்னா எல்லைன்னு அர்த்தம். செறி அப்படின்னா சிறந்த, சூழ் கரு, மடிவு சோம்பல், நற்றவும் பெருந்தவம், வெற்றம் வெற்றி. வெற்றம் அப்படின்னா வெற்றிங்கிற மீனிங் இருக்குது, கவனமாக பார்த்துக்கோங்கப்பா. முத்தொள்ளாயிரம் அல்லல் சேறு, வெறியீனா அஞ்சு, பழனம் நீர்மிக்க வயல், பார்ப்பு அப்படின்னா குஞ்சு. நாவலோ நாள் வாழ்க என்று போ என் அதாவது என்றைக்குமே நீ வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துற மாதிரி ஒரு வாழ்த்து தான் நாவலோ அப்படின்னு சொல்கிறாங்க. இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல், நந்து சங்கு, முத்தம்னா முத்து, கமுகு பாக்கு, மதுரை காஞ்சி, புரிசை மதில், சில் காற்றுனா தென்றல், மாக்கால்னா பெருங்காற்று, மா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம், அப்போ பெருங்காற்று. பனை முரசு, மூணு சுழி நை வந்தால் முரசு, ஓவு ஓவியம், அணங்கு தெய்வம், புலை சாளரம், முன்னீர் கடல், கயம் நீர்நிலை, நியமம் அங்காடி. ஒளியின் அழைப்பு அப்படின்னா பிச்சமூர்த்தி அவர்களுடைய பாடல்பா. விண் வானம், ரவி கதிரவன், கமுகு பாக்கு. யசோதரா காவியம் பாருங்க. அறம் நற்செயல், ஞானம் அறிவு, நசை விருப்பம், பிடி பெண் யானை, பிடினா பெண் யானை, களிறுனா ஆண் யானை, வேலம்னா ஆண் யானை, களிறுனா யானை. யா ஒரு வகை, அதாவது அந்த ஒரு வகை மரம் யா அப்படின்னா அந்த மரம் எங்கே வளரும்னா பாலை நிலத்தில் வளரும். பொழிக்கும் உரிக்கும், ஆறு வழி, வெகுளி சினம், விரதம் மேற்கொண்ட நன்னெறி. குறுந்தொகை லெசன் பாருங்க. நல்கல் வழங்குதல், வேலம் அப்படின்னா ஆண் யானை, பிடி அப்படின்னா பெண் யானை. இதோட நமக்கு நைன்த்து புக்கில் நியூ புக்கில் இருக்க சொல்லும் பொருளும் முடியுதுப்பா. அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனுக்குரியது பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதுனா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.